தானன்னா.
அப்பா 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 அப்பா.
என்ன தங்கம் சொல்லு தங்கம், என்ன தங்கம் சொல்லு தங்கம்.
சுட சுட டீ தரவா, சுட சுட டீ தரவா.
என்ன பாசம் உனக்கு, என்ன பாசம், என்ன பாசம் உனக்கு, என்ன பாசம். எல்லாம் ஒரு தந்திரமோ, எல்லாம் ஒரு தந்திரமோ.
அப்பா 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 அப்பா, இந்த முறை கிறிஸ்மஸுக்கு, இந்த முறை கிறிஸ்மஸுக்கு உடுப்பு வாங்க எங்கே போறோம்? உடுப்பு வாங்க எங்கே போறோம்?
அதுதானே அதுதானே நானும் பார்த்தேன். உன்னை பத்தி எனக்கு தெரியும். நானும் பார்த்தேன் உன்னை பத்தி எனக்கு தெரியும். இந்த முறை கஷ்டம், இந்த முறை கஷ்டம்.
ஏனப்பா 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 ஏனப்பா.
வெள்ளத்தால் நாடு முடக்கம், வெள்ளத்தால் நாடு முடக்கம்.
என்ன ரவி என்ன ரவி என்ன ரவி என்ன ரவி, கண்ட கனவு வீணா போச்சு, கண்ட கனவு வீணா போச்சு. ஐயோ ஐயையோ ஐயோ ஐயையோ.
ஏன் தங்கம் என்னாச்சு, ஏன் தங்கம் என்னாச்சு?
சும்மா போங்க அந்த பக்கம், சும்மா போங்க அந்த பக்கம். எனக்கு கோபம் வருது, எனக்கு கோபம் வருது.
காலு காலு.
அம்மா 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 அம்மா, குடிக்க எனக்கு டீ தாங்க, குடிக்க எனக்கு டீ தாங்க.
சும்மா போடா அந்த பக்கம், சும்மா போடா அந்த பக்கம். எனக்கு கோபம் வருது, எனக்கு கோபம் வருது.
என்ன தங்கம் உனக்கு என்னாச்சு? என்ன தங்கம் உனக்கு என்னாச்சு? ஏன் இப்ப நீ கத்துகிறாய்? ஏன் இப்ப நீ கத்துகிறாய்?
அப்பா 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 அப்பா, இந்த முறை கிறிஸ்மஸுக்கு, இந்த முறை கிறிஸ்மஸுக்கு உடுப்பெடுக்க எங்கே போறோம்? உடுப்பெடுக்க எங்கே போறோம்?
நீ கொஞ்சம் வாய மூடு, நீ கொஞ்சம் வாய மூடு. இப்ப ஒன்றும் கதைக்க வேண்டாம், இப்ப ஒன்றும் கதைக்க வேண்டாம். பக்கத்து வீட்டு அக்கா வாரா, பக்கத்து வீட்டு அக்கா வாரா.
என்னக்கா என்னண்ணா, என்னக்கா என்னண்ணா, ஒன்றாக நிக்கிறீங்க, ஒன்றாக நிக்கிறீங்க, எதுவாச்சும் பிரச்சனையோ, எதுவாச்சும் பிரச்சனையோ. வாங்க அக்கா, வாங்க அக்கா, வாங்க அக்கா, வாங்க அக்கா. பிரச்சனைகள் ஒன்றுமில்ல, பிரச்சனைகள் ஒன்றுமில்ல.
அப்ப என்ன இங்க சத்தம்? அப்ப என்ன இங்க சத்தம்?
இந்த முறை எங்களுக்கு கிறிஸ்மஸ் இல்ல, இந்த முறை எங்களுக்கு கிறிஸ்மஸ் இல்ல.
உனக்கு புத்தி கெட்டு போச்சோ, உனக்கு புத்தி கெட்டு போச்சோ. கொஞ்சம் சும்மா வாய மூடு, கொஞ்சம் சும்மா வாய மூடு.
புரிஞ்சு போச்சு எனக்கு, புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு எனக்கு, புரிஞ்சு போச்சு. உண்மை கிறிஸ்மஸ் இது உடுப்பு இல்ல, உண்மை கிறிஸ்மஸ் உடுப்பு இல்ல. இயேசு எங்கள் உள்ளத்தில், இயேசு எங்கள் உள்ளத்தில் பிறந்ததுதான் உண்மை கிறிஸ்மஸ், பிறந்ததுதான் உண்மை கிறிஸ்மஸ். என்னக்கா சொல்லுறீங்க, என்னக்கா சொல்லுறீங்க? பரிசுத்த வேதத்தில், பரிசுத்த வேதத்தில் என்ன சொல்லி இருக்கிறது, என்ன சொல்லி
அவருடைய பிறப்பாலே, அவருடைய பிறப்பாலே எல்லாருக்கும் சமாதானம், எல்லாருக்கும் சந்தோஷம், எல்லாருக்கும் சமாதானம், எல்லாருக்கும் சந்தோஷம்.
புரிஞ்சு போச்சு எனக்கு, புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு எனக்கு, புரிஞ்சு போச்சு. உண்மை கிறிஸ்மஸ் எது என்று, உண்மை கிறிஸ்மஸ் எது என்று. சந்தோஷம், சமாதானம், சந்தோஷம், சமாதானம். அப்பா, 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 அப்பா. புது உடுப்பு இல்லாட்டி பரவாயில்ல, புது உடுப்பு இல்லாட்டி பரவாயில்ல.
சரி ரோசி, சரி ரோசி, சரி ரோசி, சரி ரோசி.
இப்ப உங்கள் உள்ளத்திலும், இப்ப உங்கள் இல்லத்திலும், இப்ப உங்கள் உள்ளத்திலும், இப்ப உங்கள் இல்லத்திலும் கொண்டாட்டம் தான், கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் தான், கொண்டாட்டம் தான், கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் தான்.
உங்களுக்கும் கொண்டாட்டம்தான், உங்களுக்கும் கொண்டாட்டம்தான், எங்களுக்கும் கொண்டாட்டம்தான், உங்களுக்கும் கொண்டாட்டம்தான். போய் வாரோம், நாங்க போய் வாரோம்.